உறவுகள் அனைவருக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்தூர் நீங்கள் தற்பொழுது தமிழில் குவான் யூடியூப் சேனலை பார்வையிட்டு வருகிறீர்கள் இவ்வீடியோவில் மதிப்புக்குரிய மார்க்க அறிஞரின் பயனுள்ள ஒரு பயானை உங்களுடன் பகிர்கின்றோம் அதை மனம் வந்து முழுவதுமாக கேட்டு உங்கள் வாழ்க்கையின் நடைமுறைப்படுத்திக் கொள்ளுங்கள் நம்ம நிறைய சகோதரர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னால் குரான் கேட்குறாங்க நான் முஸ்லீம் சகோதரர்கள் குரானை படிக்கணும் எங்களுக்கு அனுப்புங்கிறாங்க அப்போ நம்ம வீடியோவில் காட்டுறதுங்கிறது பிரபலங்களுக்கு கொடுக்கும்போது அந்த வீடியோ எடுக்கிறோம் அதை நம்ம உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறோம் குரான் கொடுத்துருக்குறோம்னு ஏன்னா அதை பார்த்து நிறைய பேர் குரான் கேட்பாங்க இல்லையா அதுக்காக இதே நேரத்தில் நிறைய சகோதரர்கள் நம்மளை தொடர்பு கொண்டு குரான் கேட்கும் போது கொழும்பா இருந்தால் நேரில் போய் கொடுத்துட்றோம் அவுட் ஸ்டேஷன்ல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம போஸ்டில் அனுப்பி வைக்கிறோம் நான் முஸ்லீம் வதற்கு நேரடியா, அவங்களுடைய அட்ரெஸுக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம் இதை செய்யும் போது என்ன நடக்கும் சில சகோதரர்கள் என்னென்னா சில நான் முஸ்லீம் சகோதரர்களுக்கு கீழே வந்து கமெண்ட் அடிக்கிறாங்க நீங்கள் வந்து மதம் மாற்றம் பண்ணுறீங்க நீங்கள் எங்களுடைய வேத புத்தகங்களை படிக்கிறதுக்கு ரெடியானாங்க தர ரெடி அப்படிங்கிறாங்க நான் அந்த சகோதரர்களுக்கு அந்த கமெண்ட்லேயே போய் நான் ரிப்ளையும் பண்ணியிருக்கிறேன் கண்டிப்பாக தாங்க உதாரணமாக பைபிள் ஒருத்தர் எனக்கு தர நினைக்கிறாருன்னு சொன்னால் என்னுடைய தொலைபேசி வாட்ஸ்அப் இழக்கத்துக்கு தொடர்பு கொண்டு அது நேரடியாக கொண்டு வந்து தரலாம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் போஸ்ட்டில் அமுச்சி வைங்க கண்டிப்பாக படி ஆல்ரெடி நம்ம படிச்சுருக்கிறோம் அவங்க தர்றாங்கன்னா இன்னும் படிப்போமே yeah அதே மாதிரி கீதையை தர்றாங்கன்னா கீதையை படிப்போம் எதை தர்றாங்களோ எல்லாத்தையும் படிக்க எத்தனையோ புத்தகங்களை நம்ம படிக்கும் போது அவர்கள் ஒரு வேதமாக தங்களுடைய வழிகாட்டியாக ஒன்று நம்பும் போது அதை நமக்கு தர நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக அதையும் படிப்பதில் நமக்கு எந்த ஒரு பின்வாங்குதலும் கிடையாது தானே படிக்கிறதுல என்ன வேண்டியது படிப்போம் நல்ல விவகாரங்கள் இருந்து சொன்னால் அதை எடுத்து மக்களுக்கு சொல்லுவோம் இப்படி ஒரு செய்தியும் இருக்கிறது என்று சொல்லி நல்லது தானே அதனால இப்ப நம்ம குரான் கொடுக்கிறத பொறுத்த வரையில் எதுக்காக கொடுக்கறோம்னா முதல் விவகாரம் என்னன்னா இஸ்லாத்தை நிறைய தப்பும் தவறுமாக மக்களுக்கு மத்தியில் இந்த வெஸ்ட் மீடியாக்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க எனவே அதனுடைய அந்த குறைகளை நீக்குவது தான் எங்களுடைய நோக்கம் குரான்னா அது ஒரு பயங்கரவாதம் சார்ந்த ஒரு புத்தகம் எல்லா இடத்துலையும் மற்றவனை கொல்ல சொல்லி இருக்குதுன்னா நீங்களே எடுத்து படிச்சிருங்களேன் இருக்குதா இல்லையா குரான் உண்மையிலே என்ன சொல்லுது பெண்களை பற்றி குரான் என்ன சொல்கிறது பெண்களுக்கு என்ன உரிமைகளை கொடுத்து கொடுத்துருக்கிறது ஆண்களை பற்றி குரான் என்ன பேசுகிறது விதவைகளை பற்றி குரான் என்ன பேசுகிறது ஏழைகளை பற்றி குரான் என்ன பேசுகிறது ஆட்சி முறையை பற்றி குரான் என்ன பேசுகிறது மற்ற மற்ற செயல்பாடுகள் தொடர்பாக குரானுடைய நிலைப்பாடுகள் என்ன முஸ்லிம்கள் எப்படி இருக்கிறாங்க குரான் உண்மையில என்ன பேசுது என்கிறதை எல்லாம் எடுத்து படித்தால் ஒரு நல்ல பிறக்கமா இல்லையா அப்ப நிறைய இந்த ஃபாரின்ல மற்ற மற்ற நாடுகள் எல்லாம் பாக்குறமா இல்லையா குரானை படிக்கக்கூடிய சகோதரர்கள் குரானை பற்றி பேசுகிறார் அவங்க நான் முஸ்லீமாக தான் இருக்கிறாங்க ஆனா குரானை பற்றி பேசுகிறார்கள் எனவே முதன்மையான நோக்கமே என்னன்னு கேட்டா நம்ம இந்த குரானை கொடுக்கறது ஊடாக கசப்புணர்வு நீக்கப்படும் நம்மை பற்றிய புரிதல்கள் அந்த மக்களுக்கு வருமா இல்லையா அப்ப பிரபலங்களை தேடி போய் கொடுக்கறோம்னு சொல்லி சொன்னா பிரபலங்களுக்கு கொடுக்க சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க இவருக்கு கொடுங்க அவங்களுக்கு கொடுங்க அதனாலையும் கொண்டு கொடுக்குறோம் நம்மளே என்ன பண்றோம்னு கேட்டா அவங்களுக்கு ஒரு குரான் தர விரும்புகிறோம் அப்படின்னு உதாரணமா விமல் வீரவன்சை நம்ம குரான் கொடுத்திருந்தோம் விமல் வீர எப்படி அறியப்படுகிற ஒருவர் நம்பர் ஒன் இனவாரியாக அறியப்படுகிற ஒருவரா இல்லையா விமல் வீர இஸ்லாமியர்களை பற்றி கடந்த காலங்கள் இந்த ஜன கோவிட் ஜனசா டைம்ல மற்ற மற்ற எல்லாம் அவர் நடந்து கொண்ட முறைகள் தேர்தல் காலங்களில் அவர் நடந்து கொண்ட முறைகள் எல்லாம் நமக்கு பெரிய கசப்புணர்வு உண்டாக்கி இருக்குதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்ல ஆனால் அவரு நமக்கு எதிராக இருந்தாருங்கிறதுனால அவரை அப்படியே எதிரியாக வைக்கணுமா தெளிவு கொடுக்கணுமா நீங்க சொல்ல தெளிவு கொடுத்தா நல்லதுதானே குரான் இதைத்தான் சொல்லுது நாங்க இப்படிப்பட்டவங்க தான் ஹலால் என்றா இதுதான் பெண்களுடைய ஆடை ட்ரெஸ் கோடு தான் முஸ்லீம்கள் இப்படிப்பட்டவங்க தான் குரானை படியுங்க என்று சொல்லி கொடுத்துட்டோம்னா நமக்கு அவர் ஆதரவானவராக ஒரு இஸ்லாத்துக்கு வரணும் வராமல் இருக்கணுங்கிறது ரெண்டாவது அவர் நம்முடைய எதிரியாக இல்லாமல் குரானை புரிந்து கொண்டவராக இருப்பாரா இல்லையா எனவே முதல் விவகாரம் என்ன தெரியுமா எதிரிகளை குறைப்பது என்பதுதான் முதல் காரியமாக இருக்க வேண்டும் தேவையில்லாம புரிதல்ல தவறாக வைத்துக்கொண்டு எதிரிகள் அதிகரித்துக் கொண்டிருக்க கூடாது தான் குரான கொடுக்கிற

ஒரு குரான் வேணும் கொண்டு வந்து தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது நான் அவரை குரானை கொடுக்கறதுக்காக அவரை சந்திக்கிறதுக்கு போனேன் ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை தான் போகிறோம் காலையிலே அவரை சந்திக்கிறதுக்காக போய் மருத்துவமனையில் அவரை சந்தித்து குரானை நான் கொடுத்து மற்றவங்களுக்கு எப்படி அந்த குரானுடைய சாப்டர்ஸை புரிய வைப்போமோ அது மாதிரி புரிய வச்சோம் வீடியோ நம்ம எடுக்கலை அவர் ஒரு மருத்துவர் அவர் ஹாஸ்பிட்டலில் சேவை செய்யக்கூடிய ஒருவர் கொடுத்ததுக்கு பிறகு அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறது கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் ஒரு செய்தி என்ன சொன்னார்னா நான் கடந்த சில நாட்களாகவே அதிகாலையிலேயே எழும்பி நீங்க தொழுகிற ஃபஜிருடைய தொழுகை இருக்குதா இல்லையா நாங்க இஸ்லாமியர்கள் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் காலையில அதிகாலை நேரத்துல ஃபஜ்ரு தொழுகை தொழுவோம் அஞ்சு அஞ்சரை நாலரை அந்த ஒரு ஒரு காலகட்டத்துக்கு அந்த டைமுக்கு ஏத்த மாதிரி நம்ம தொழுவோம் இந்த தொழுகையை காலையில அவர் எந்திரிச்சிருவாராம் எந்திரிச்சிட்டு நான் ஏன் சும்மா இருக்கணும் நம்ம தொழுவோமே அப்படின்னு சொல்லி நான் இப்ப தொழ ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாரு ஏன்னா முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாஸ் இருக்கும்போது பாங்கு சத்தத்துக்கு நான் எலும்பி வேண்டாம்னு இவர் என்னன்னா அந்த டைமுக்கு எழும்பி நான் தொழுகிறேன் அப்போ நிறைய இஸ்லாம் சார்ந்து நான் நிறைய விஷயங்களை தேடி தேடி படிக்கிறேன் அப்போ தான் குரான் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு பார்க்கும்போது உங்கள் வீடியோ நிறைய பார்ப்பேன் அதில் குரான் கொடுக்குற காட்சியில் நான் பார்த்தேன் அதான் உங்களை தொடர்பு ஒன்று அப்படின்றாரு உண்மையிலே எனக்கு ஒரு பிரமிப்பாகவும் இருந்தது குரானை தேடி படிக்கிறதுங்கிறது ஒன்று தொழுகையிலும் அவர் ஈடுபடுகிறார் என்பது இரண்டாவது நம்மள எத்தனை பேர் ஃபஜ்ரு தொழுகை மற்ற தொழுகைகளில் எவ்வளவு கவனமாக இருக்கிறோம் என்கிற கேள்வியும் எனக்குள் அந்த நேரத்தில் எழாமல் இல்லை அவருக்கு நாங்கள் திருமலை குரானுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு கொடுத்து மாமனிதர் நபிக நாயகம் சல்லாஹுலே வசல்லம் என்கிற அழகான ஒரு புத்தகம் அது அவருடைய வெர்ஷன் நாங்கள் கொண்டு வர இருக்கிறோம் ஓரிரு வாரங்களுக்குள்ளாக அதையும் சிங்கள புத்தகம் நபிகர் பத்தி ஒரு அற்புதமான புத்தகம் அதே மாதிரி இதுதான் இஸ்லாம் என்கிற ஒரு ஃபார்ம் கொடுக்காமலே இஸ்லாமண்டா என்னங்கிற ஒரு புத்தகம் இந்த மூணையும் கொடுத்து அவர் கொடுக்கும்போது போது அவர் நெகிழ்ந்து எடுத்தது அதில் அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாம் மனம் குளிர்கிறது மட்டுமல்ல ஒரு இன நல்லுறவு அதே போன்ற ஒரு சகோதரத்துவம் குரானை விரும்பி படிக்கிற அந்த துணி குரானை படிப்பதற்கு முன்பதாகவே இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொண்டு ஃபஜ்ரு தொழுகைக்காக அவர் முனைப்பு காட்டியது என்று எல்லாமே எனக்குள்ளேயே பல கேள்விகளையும் எழுப்பி இருக்கிறது நம்ம இன்னும் இவ்வளவு தூரம் மார்க்க ரீதியாக பக்குவப்படணும் இதெல்லாம் சொல்றதுக்கு நம்ம யோசிக்க தேவையில்லைங்க நம்ம அத்தனை பேரும் இங்கே யாருமே மகான்கள் கிடையாது எல்லோருமே மனிதர்கள் தான் நம்ம ஒவ்வொருவரும் இபாதத்தில் வணக்க வழிபாடுகளில் செயல்பாடுகளில் பிஸ்னஸில் எல்லாத்துலேயுமே நிறைய பக்குவப்பட வேண்டிய தேவை இருக்கிறது ஒரு ஒரு இஸ்லாத்தை தேடக்கூடியவர் எவ்வளவு பக்குவமாக ஆர்வமாக தேடுகிறார் என்னும்போது நம்ம அதை விட கூடுதலாக இன்னும் நிறைய படிக்கணும் இன்னும் ஒரு பத்து தடவையாவது குரானை மீண்டும் மீண்டும் படிக்கணும் என்கிற ஆர்வம் எனக்கு மேலிட்டது அந்த சம்பவங்களை பார்க்கும்போது எனவே குரானை யார் யாருக்கெல்லாம் நீங்கள் நான் முஸ்லீம்ஸ்க்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த வேலை

பெண்களை பற்றி அழகான பல கருத்துக்களை சொன்னால் ஆச்சரியமாக இருந்தது அவர் ஒரு அரசியல்வாதியாக இவ்வளோ விவரத்தோடு இருக்கிறாரே நல்ல தெளிவா இஸ்லாத்தை பற்றி புரிஞ்சு வச்சிருக்கிறாரு குரானை படிச்சிருக்கிறாரு மாதிரி நான் அதை அன்னைக்கே சந்தோஷப்பட்டேன் அது மாதிரி முடிந்த வரைக்கும் இந்த காரியங்களை நம்ம செய்யணுங்கிறதுனால தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இதுல வேற எந்த சில பேர் வந்து இவர் எதுக்கு தெரியுமா அது கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி அவங்களாம் நினைச்சிக்கிட்டு இதை இதை ஒரு ஃபேமஸுக்காக கொடுக்குறாரு சரி அதுக்காக அவர் கொடுத்துட்டு போங்களேன் நம்ம அல்லாவுடைய உதவியா நம்முடைய உள்ளத்தை இறைவன் இருந்தவன் அது வேற விஷயம் இப்படி சொல்லுகிறவர்கள் அதுக்காக வேண்டியாவது நீங்களும் கொடுங்களேன் அப்படியாவது அந்த மக்களுக்கு செய்தி போயிடட்டுமே என்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்ல முடியும் எனவே குரான் கொடுக்கிறது என்பது நம்முடைய கடமை அதை நம்ம தான் ஆகணும் செய்யாமல்லாம் இருக்க முடியாது இதனை நாம் எவ்வாறு நம் வாழ்விக்கான முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம் என கமெண்ட் செய்யுங்கள் இந்த பயான் உங்களுக்கு பயனாக இருந்தால் தயவு செய்து தமிழில் குருவான் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுடன் பகிர்ந்து இறைவனின் மேலான நன்மைகளை பெருங்கள் ஜிசாகுமுல்லாஹ் ஹைரன்